தவெக அணியை வந்து மிகவும் பலவீனமா நினைக்குதா?
இல்லை, அப்படியே நான் நினைக்கல. விஜய் வந்து ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார்ன்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அவருக்குன்னு ஒரு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்றதையும் ஏற்றுக்கிறேன். அந்த ரசிகர் கூட்டம் வந்து ஒரு ஆதரவு கூட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆதரவு கூட்டம் ஒரு வாக்காக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாக்கு வந்து சீட்டாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குன்னு தான் சொல்கிறேன். அவங்க கட்சிக்கு இன்னும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்லாம் வரல. அது ஒரு பெரிய ஒரு ஆர்வமுள்ள ரசிகர் மன்றமாக தான் இருக்குது. ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர், மாவட்டத்தில் நிர்வாகிகள், ஒருத்தர் சொன்னால் கீழே கேட்குற அளவுக்கு அந்த மாதிரி எல்லாம் இன்னும் ஸ்ட்ரக்சர் வரல. அது பிற்காலத்தில் வரலாம். ஆனால் அவங்களுக்கு கணிசமான வாக்கு வருன்றதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நகர்ப்புறத்தில் கொஞ்சம் கணிசமாக வரும், கிராமப்புறத்தில் கொஞ்சம் கம்மியாக வரும். ஆனால் இந்த வாக்கு வங்கியை வச்சு மட்டுமே இந்த வாக்கு வங்கி வாக்காக, உறுதியான வாக்காக மாறி அது சீட்டாக மாறுமான்னு கேட்டால் எனக்கு அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி அது தவெகவோட கூட்டணி அமையும் போது அது வெற்றியை மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
இல்லை, அப்படி நாங்கள் சொல்லவே இல்லையே. நாங்கள் தான் திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி சொன்னேன், நாங்கள் இந்தியா கூட்டணி நாங்கள் தலைமை தாங்குறோம்.
வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியில் இருக்குது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குது, அந்த கூட்டணியில் இருக்குன்னு சொல்றது. நான் அதில் வேற எந்த ஸ்பெகுலேஷனுக்கும் இடம் கிடையாது.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுப்பக்கூடிய தவெக எத்தனாவது இடம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
இது என்ன ஒலிம்பிக்ஸில் இல்லை, என்ன gold medal, silver medal, bronze medal கொடுக்கறதுக்கெல்லாம் வழி கிடையாது.
இல்ல, நீங்க சொல்றீங்க ரெண்டு.
யார் வந்து தொகுதியில் கூட ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் சீட்டு வாங்கிட்டு சட்டமன்றத்துக்கு போவாங்க. அந்த